Bala Sri Meenakshi YouTube சேனலின் ஐம்பதாவது பதிவு ஆகும். இந்த மகிழ்ச்சியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த பதிவில் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் விரிவாக காணலாம். திருக்கணிதப்படி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பகல் ஒரு மணிக்கு Guru பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இப்ப Guru எங்க இருக்காருன்னா மேச ராசியில இருக்காரு. ஒண்ணு அஞ்சு சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதி எங்க வர்றாரு? ரிஷப ராசிக்கு Guru இந்த இடத்துல வந்து Guru இருப்பார். ஒரு வருடம் இருப்பார். குருவனுடைய ஒரு ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு வருடம். சரிங்களா? இந்த இது கோச்சார பலன் சொல்றது. நீ பிறக்கும் போது Guru ஒரு ஜாதகத்துல இருப்பாரு. இது வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன். இந்த வருஷம் எங்க இருக்காரு Guru அப்படின்னு சொல்றது. இப்ப ஒண்ணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல Guru எங்க வர்றாரு? ரிஷப ராசிக்கு வராரு, பயிற்சி ஆகிறாரு. இதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பாருங்க, தசாபுத்தி பலன்கள் எழுபது சதவீதம். ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டா உங்களுக்கு என்ன தசைன்னு சொல்லுவாங்க ஜோசியர் இல்லையா? அந்த பலன்கள் எழுபது சதவீதம், இந்த கோச்சார பலன்கள் முப்பது சதவீதம் தான். இரண்டையும் இணைத்து நம்ம குரு பயிற்சி பலன்களை காண்பதுதான் சிறந்த வழிமுறை என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். சரிங்களா? சரி, இப்ப Guru பலன்கள்னால எந்தெந்த ராசிகள் நல்ல பலனை அடையும் அப்படின்றத பார்க்கலாம். Guru பலன்கள் கிடைக்கும் ராசிகள் மேச ராசி, ரிஷப ராசி, கடக ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசி. இந்த ஏழு ராசிகளும் சிறப்பான பலன்களை கிடைக்கும். சரிங்களா? ராசி மட்டும் இல்ல, இந்த லக்கணமாக இருந்தவங்களுக்கு இந்த பலன்கள் பொருந்தும். சரிங்களா? இது பொதுவான பலன்கள் தான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சரிங்களா? சரி, இப்ப மேச ராசின்னு எடுத்துக்கிட்டோம். மேச ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும்? குரு பயிற்சியானனால நல்ல பலன் சொல்லிருக்கோம் இல்லையா? அவங்க மேச ராசிக்காரர்களுக்கு என்ன கிடைக்கும்? வேலை வாய்ப்பு கிடைக்கும், நிரந்தரமான வருமானம் ஏற்படும், நிரந்தரமான வருமானத்தை கொடுக்கும். சரி, அடுத்து பாருங்க, ரிஷப ராசிக்காரர்களுக்கு Guru என்ன கொடுக்கும்? நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்கும். ரிஷப ராசிகள் அவங்க நினைச்சதெல்லாம் எதிர்பார்த்து தடைப்பட்ட கா காரியங்கள்ல நிறைவேறக்கூடிய காலகட்டம் ரிஷப ராசி. சரிங்களா? சரி, அடுத்து பாருங்க, கடகராசிக்கு குரு பெயர்ச்சினால என்ன பலன்கள் கிடைக்கும்? கடகராசிக்கு பாருங்க, நண்பர்கள் மூலம், மனைவிகள் மூலம் உதவிகள் ஏற்படும் கடகராசிக்காரங்களுக்கு. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு அரசியல் சார்ந்த பதவிகள் கிடைக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. சரி, அடுத்து பாருங்க, கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன கிடைக்கும் பாருங்க. குரு பெயர்ச்சினால என்ன இருக்கும்? உயர்கல்வி ஏற்படும். ஏற்கனவே தடைப்பட்டு இருந்துச்சுனாக்க உயர்கல்வி முற்று பெறும். உயர்கல்வி இல்லாதவங்களுக்கு உயர்கல்வி ஏற்படும். ஆன்மீக டூர்கள் ஏற்படும். ஆன்மீகத்து சம்பந்தமாக தீர்த்த யாத்திரைகள், கோயில் குளத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இந்த கன்னி ராசி லக்கணத்துக்கு அமைஞ்சவங்களுக்கு இது ஏற்படும். ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்க, விருச்சிக லக்கணத்துக்கு விருச்சிக ராசி லக்கணத்துக்கு என்ன ஏற்படும்? குரு பயிற்சினால திருமணம் தாமதப்பட்டவங்களுக்கு, விருச்சிக ராசியில திருமணம் முடியாம இருக்கிறவங்களுக்கு, தாமதமான திருமணம் ஏற்படுறவங்களுக்கு திருமண வாய்ப்புகளை இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. சரி, அடுத்து பாருங்க மகர ராசிக்காரங்களுக்கு. மகர ராசிக்காரங்களுக்கு என்ன ஏற்படும்? அரசியல்ல ஈடுபாடுகளை உருவாக்கும். அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு குழந்தை பேறு ஏற்படும் என்பதை தெரிவித்துக்கிறேன். அடுத்து பாருங்க மீன ராசிக்காரங்களுக்கு நல்ல செய்திகள் ஏற்படும். வீடு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள், குத்தகைதாரர்கள், புரோக்கர்களுக்கு மீன ராசியில பிறந்திருந்தாங்கன்னா நல்ல வருமானத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து Guru பலனால கெடுதலான ராசிகள் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
குருனால பலனடைந்த ராசிகள்லாம் பார்த்தீங்க. Guru பலன்கள் கிடைக்காத ராசிகள் இருக்கு இல்லையா, அதை பார்க்கலாம். மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், இந்த அஞ்சு ராசிகளும் Guru பலன் கிடைக்காத ராசிகள். பாருங்க, மிதுன ராசி பாருங்க. மிதுன ராசிக்கு நிறைய செலவுகள் ஏற்படும், அனாவசியமான செலவுகள் ஏற்படும், பணப்பற்றாக்குறைகள் ஏற்படும். சரிங்களா? ஒரு தொழில் பண்ணியிருந்தாங்கன்னா அடுத்து ரெண்டாவது தொழில் பண்ணலாமா அப்படின்ற எண்ணங்கள் ஏற்படும் மிதுன ராசிக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு என்ன பாருங்க, திருமண தடைகள் தாமதப்பட்டுக்கிட்டே இருக்கணும். பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா தாமதப்பட்டுக்கிட்டு இருக்கும். ஒரு ஒரு நல்ல காரியங்கள் ஏற்பட்டால் தாமதப்பட்டுக்கிட்டே இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு காரிய தடை ஏற்படும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க துலாம். துலாம் ராசிக்காரங்க ஏற்கனவே பாருங்க சுகர், உங்களுக்கு தைராய்டு இந்த மாதிரி மருந்து சாப்பிட்டவங்களுக்கு அதிகபட்சமாக இருக்கும். ஆப்ரேஷன்லாம் ஏற்படும். சில பேருக்கு துலா ராசிக்காரங்களுக்கு என்ன ஏற்படும், ஆப்ரேஷன் செலவுகள்லாம் ஏற்படும். உடம்புல தனி கவனம் எடுத்துக்கிறணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க தனுசு. தனுசு ராசிக்காரங்களுக்கு பாருங்க திருமணம் நடக்காது. திருமணம் ஏற்கனவே முடிஞ்சவங்க பாருங்க கணவன் மனைவி பிரிவினை ஏற்படும். தனுசு ராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுலாம் ஏற்படும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து பாருங்க கும்பம். கும்பம் என்பது பாருங்க தகப்பனாருடைய உடல்நிலை பாதிக்கப்படும். தகப்பனாருடைய ஆயுள்கள்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். தகப்பனாரை நல்லபடியாக கவனிச்சுக்கிறணும். இந்த மாதிரி உங்களுக்கு குரு பயிற்சி பலன்களை நீங்கள் இவ்வாறு எடுத்துக்கிறணும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.